எவ்வளவு பணம், எவ்வளவு பரிசு, அது எப்படி கொடுக்கறது, எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்றதான் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சார குழுவினர் அவர்களுடைய நோக்கமா இருக்கு. மக்களுடைய எதிர்பார்ப்பு அதுவாக தான் இருக்கு.
திமுக வேட்பாளர்களின் வெற்றி நிச்சயம் என கணிப்பில் தெரிய வருகிறது. திமுக ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு விழுக்காடு, பாமக முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து, நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், பிற வேட்பாளர்கள் ஜீரோ புள்ளி நான்கு.
அதிமுகவிற்கு இருபது இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டவங்க இன்றைக்கு பாமகவிற்கு வாக்களிப்பதாக ஐம்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு விழுக்காடு சொல்றாங்க.
வகுப்பு வாரியாக மித மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வாக்கு மிக கணிசமாக பாமகவிற்கும், பட்டியலினம் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் வாக்கு அறுதி பெரும்பான்மையில் திமுகவிற்கும் செல்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சி மற்றும் முதல்வர் குறித்து vikravandi வாக்காளர்களின் யூகம். திமுக நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு விழுக்காடு, பாட்டாளி மக்கள் கட்சி இருபது புள்ளி இரண்டு விழுக்காடு, அஇஅதிமுக பத்தொன்பது புள்ளி ஐந்து, தமிழக வெற்றி கழகம் பத்து புள்ளி ஏழு விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி நான்கு புள்ளி நான்கு. நாம் தமிழர் கட்சியையும் சீமானை விட அதி அதிகமான ஆதரவை தமிழக வெற்றி கழகமும் விஜயும் பெறுகின்றன. vikravandi சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் கள ஆய்வு முடிவுகளின் சாராம்சம். தமிழகத்தின் ஒட்டுமொத்த கவனத்தின் குவியமாக திகழும் vikravandi சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் களத்தில் மாநில அளவில் பிரதான இரட்டை கட்சிகளில் ஒன்றாகிய அஇஅதிமுக இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்க, இதுவரை இடைத்தேர்தல் முறையை விமர்சித்து வந்த பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் களமிறங்கியிருக்க, கள்ளச்சாராய மரணங்கள் உள்ளிட்ட சங்கடங்களிடையே தொகுதியை தக்க வைக்க திராவிட முன்னேற்றக் கழகம் போரில் குதித்துள்ள பிரச்சார சூழலில் பேராசிரியர் டாக்டர் ச ராஜநாயகம் வழிகா வழிகாட்டுதலில் மக்கள் ஆய்வகத்தில் முறையான பயிற்சி பெற்ற இருபத்தி நான்கு கள தகவல் சேகரிப்பாளர்கள் தொகுதியின் தொண்ணூறு இடங்களில் நேரடியாய் சந்தித்த, அதாவது ஜூலை மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது வாக்காளர்கள் வெளிப்படுத்திய எண்ண ஓட்டங்களின் சாராம்சம். இன்று வாக்களிப்பதாக இருந்தால் vikravandi வாக்காளர்களிடையே கட்சிகளுக்கு வெளிப்படும் ஆதரவு: திமுக ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு விழுக்காடு, பாமக முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து, நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், பிற வேட்பாளர்கள் ஜீரோ புள்ளி நான்கு, முடிவு செய்யாதோர் ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு. அதிமுக வாக்கு பிரியும் விதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு வாக்களித்ததாக கூறுவோரில் மொத்த சாம்பிளில் இருபத்தி நான்கு புள்ளி ஆறு விழுக்காடு, பாதிக்கும் மேற்பட்டோர் பாமகவிற்கு வாக்களிக்கின்றனர். பாமக ஐம்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு விழுக்காடு, திமுக முப்பத்தி ஏழு புள்ளி மூன்று, நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீதம், பிற வேட்பாளர்கள் ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு, முடிவு செய்யாதோர் மூன்று சதவீதம். வகுப்பு வாரியாக மித மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வாக்கு மிக கணிசமாக பாமகவிற்கும், பட்டியலினம் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் வாக்கு அறுதி பெரும்பான்மையில் திமுகவிற்கும் செல்கின்றன.
பட்டியலினத்தவர் பாமக பத்து விழுக்காடு, திமுக எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஐம்பத்தி நான்கு புள்ளி மூன்று விழுக்காடு திமு பாமக, திமுக நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி ஒன்று புள்ளி எட்டு விழுக்காடு. பிற்படுத்தப்பட்டோர் பாமக பதினைந்து புள்ளி இரண்டு விழுக்காடு, திமுக எண்பது புள்ளி நாலு விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி நான்கு புள்ளி நான்கு. பாலின ரீதியாக ஆண்களும் மொத்த சாம்பிளில் அறுபத்தி ஒன்று புள்ளி நான்கு சதவீதம், பெண்களும் மொத்த சாம்பிளில் முப்பத்தி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம். வாக்களிக்கும் விதத்தில் குறிப்பிடத்தக்க வேறுபாடு வெளிப்படுகிறது. ஆண்கள் பாமக நாற்பது புள்ளி ஒரு விழுக்காடு, திமுக ஐம்பத்தி மூன்று புள்ளி மூன்று விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி நான்கு புள்ளி இரண்டு விழுக்காடு. பெண்கள் முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு பாமக, திமுகவிற்கு முப்பத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு, நாம் தமிழர் கட்சிக்கு மூன்று புள்ளி எட்டு விழுக்காடு. வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சி மற்றும் முதல்வர் குறித்து vikravandi வாக்காளர்களின் யூகம். முதல் ஐந்து இடங்கள். ஆட்சி அமைக்கும் கட்சி குறித்த யூகம். திமுக நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு விழுக்காடு, பாட்டாளி மக்கள் கட்சி இருபது புள்ளி இரண்டு விழுக்காடு, அஇஅதிமுக பத்தொன்பது புள்ளி ஐந்து, தமிழக வெற்றி கழகம் பத்து புள்ளி ஏழு விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி நான்கு புள்ளி நான்கு. அடுத்த முதல்வர் குறித்த யூகம். மு க ஸ்டாலின் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து, அன்புமணி இருபது புள்ளி ஆறு விழுக்காடு, எடப்பாடி பழனிசாமி பத்தொன்பது புள்ளி ஐந்து விழுக்காடு, விஜய் பதினொன்று புள்ளி எட்டு, சீமான் நான்கு சதவீதம். மேலுள்ள இரு அட்டவணைகளின்படி விக்கிரவாண்டியை பொறுத்த அளவில் அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியையும் மூன்றாம் இடத்திற்கு தள்ளி பாமகவும் அன்புமணியும் இரண்டாம் இடம் பெறுகின்றனர். அவ்வாறு நாம் தமிழர் கட்சியையும் சீமானை விட அதி அதிகமான ஆதரவை தமிழக வெற்றி கழகமும் விஜயும் பெறுகின்றன. வாக்குக்கு பணம். வாக்குக்கு பணம் வாங்குவது குறித்து வாக்காளர்களிடையே பரபரப்பும் குதூகலமும் விளங்குகிறது. பணம் தரும் பணம் பரிசு தரும் எல்லா வேட்பாளர்களிடமும் வாங்கிக் கொள்வேன் எண்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதத்தினர். ஏதேனும் ஒரு வாக்காளர் வேட்பாளர்களிடமிருந்து மற்றும் பதி பதிமூன்று புள்ளி இரண்டு சதவீதத்தினர். பணம் வாங்கிய கட்சிக்கே வாக்களிக்க வேண்டிய அவசியமில்லை என்ற மனப்போக்கு அழுத்தமாக வெளிப்படுகிறது. வாக்களிக்க வேண்டிய அவசியமில்லை எழுபத்தி இரண்டு புள்ளி நான்கு சதவீதம். பணம் தந்த எல்லா வேட்பாளருக்கும் குடும்ப வாக்குகளை நிரந்து வழங்குவோம் இருபத்தி ஒன்று புள்ளி இருபது இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு விழுக்காடு. ஒரு வேட்பாளரிடம் மட்டும் வாங்கி கொண்டு அவருக்கு வாக்களிப்பேன் ஐந்து புள்ளி ஆறு சதவீதத்தினர். ஒப்பீட்டு அளவில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் போல மிகையான ஆடம்பரம் ஆர்ப்பாட்டம் இல்லை என்றாலும் பண விநியோகத்தில் இரட்டை ஈரோட்டை விஞ்சி நிற்கிறது vikravandi. ஜாதி, மதம், சினிமா, ஊடகம், கட்சி உள்ளிட்ட அனைத்து காரணிகளையும் உள்வாங்கி இயங்கும் மைய அச்சு காரணியாக பணம் திகழ்கிறது. அதாவது வெற்றிக்கு பணம் மட்டுமே போதாது, ஆனால் பணமின்றி எக்காரணியும் வேலை செய்யாது என்பது நிதர்சனம் மட்டுமல்ல, புள்ளியியல் ரீதியான உண்மையுமாகும். எண்ணியல் மற்றும் பண்பியல் கூறுகளை ஒன்றிணைத்து காணும்போது திமுக, பாமக இவற்றுக்கு இடையேயான ஆதரவு ஆதரவு இடைவேளை இனிக இனிக குறுகும் இனி குறுகும் சாத்தியங்களே அதிகம் என்றாலும் திமுக வேட்பாளர்களின் வெற்றி நிச்சயம் என கணிப்பில் தெரிய வருகிறது.
இனிக்கு இனி குறுகும். இதுதான் அந்த மூன்று நாட்கள் நடந்த கள ஆய்வினுடைய சாராம்சம். மொத்தம் இருநூத்தி எழுபத்தி ஐந்து பூத்து இருக்கு தொகுதியில. அதுல நம்ம தொண்ணூறு இடங்கள்ல கருத்து சேகரிச்சிருக்கிறோம். இந்த முடிவுகளை ஒட்டி விளக்கம் முதல்ல ஏதாவது கேட்கணும்னா கேட்டுக்கோங்க, அதுக்கப்புறமா கேள்விகள்.
அதிமுகவுடைய வாக்குங்க வந்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா
அப்போ அவங்க போட மாட்டேன்னு சொன்னா பணம் கொடுத்து அவங்க போடுவாங்களா சார் அப்படின்ற ஏதாவது ஒரு கல ஆய்வு எடுத்தீங்களா?
அந்த இதுல அந்த அதிமுக வாக்கு இப்பவே நம்ம கள ஆய்வு செய்தது மூணு நான்கு ஐந்து இந்த அந்த நாட்கள்ல, அதாவது வியாழன் வெள்ளி சனின்னு நினைக்கிறேன், புதன் வியாழன் வெள்ளி, அந்த மூன்று நாட்கள்ல நம்ம பண்ணோம். அந்த அந்த நாட்கள்லயே அதிமுக அதிமுகவுக்கு இருபது இருபத்தி நாலு இதுல வாக்களிப்போம் அப்படின்னு சொன்னவங்க நம்முடைய கள ஆய்வுல, அதாவது இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நம்ம கள ஆய்வு செய்தோம் இல்லையா, அந்த கள ஆய்வுல அதிமுகவுக்கு வாக்களிப்போம் அப்படின்னு சொன்னவங்க, அதை அடிப்படையாக வைத்து இப்போ நம்ம பார்க்கும்போது இப்ப என்ன என்ன நடக்குது அப்படின்னா, அதிமுகவிற்கு இருபது இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டவங்க இன்றைக்கு பாமகவிற்கு வாக்களிப்பதாக ஐம்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு விழுக்காடு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்புறம் மற்ற கட்சிகளுக்கு திமுகவுக்கு முப்பத்தி ஏழு புள்ளி மூணு விழுக்காடு. இதுல இருந்து ஒரு இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதிமுகவினர் தெளிவாக முடிவு எடுத்துட்டாங்க. அதாவது கட்சி அபிஷியலா அதிகாரப்பூர்வமாக இந்த தேர்தலை புறக்கணிக்கிறது என்று சொன்னாலும் அதிமுகவிற்கு வாக்களித்தவர்கள் இப்போது தொகுதியை பொறுத்த மட்டும் இல்ல தெளிவான மனநிலையில முடிவெடுத்த மனநிலையில தான் இருக்கிறாங்க. முடிவு செய்யாதோர் மூணே மூணு விழுக்காடு மட்டும்தான், மற்றவங்க எல்லாம் முடிவு எடுத்துட்டாங்க, அதை வெளிப்படுத்தவும் செஞ்சிருக்கிறாங்க.
இந்த கருத்து கணிப்புக்காக எவ்வளோ பேர்கிட்ட சாம்பிள் எடுத்தீங்க மொத்தம்?
இந்த இதுல சொல்லியிருக்கோம்ல ஆயிரத்தி முன்னூற்று அறுபது பேர்கிட்ட எடுத்திருக்கிறோம்.
ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது.
நீங்க அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், இந்த ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது பேர் சாம்பிள் வந்து இந்த ஒரு தொகுதியை பொறுத்த மட்டும் மிக போதுமானது. ஒரு ஆயிரம் பேருன்றது அதிகம் தான். ஆப்டிமம் நம்பர் கணிப்பை சொல்றதுக்கு ஒரு தொ இந்த தொகுதிக்கு ஆயிரத்தி முந்நூற்று அறுபது அப்படின்றது போதுமான எண்ணிக்கை. அதனால நம்முடைய முடிவுகள் வேலிட் அண்ட் ரிலையபிளா இருக்கும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை.
திமுகவுக்கு பெரும்பான்மையாக வைக்கிறதா சொல்லியிருக்கீங்க பிரஸ் மீட்ல. என்ன மாதிரியான காரணிகள் அதுல ப்ளே பண்ணுது?
பெரும்பான்மை வரலன்னு சொல்லலையே,
பெரும்பான்மையா வருது.
பெரும்பான்மை
திமுகவுக்கு தான் பெரும்பான்மையான வாக்குகள் விழுன்னு சொல்லியிருக்கீங்க, ஐம்பத்தாறு சதவீதம்.
ஆமா ஆமா
என்ன மாதிரியான காரணிகள் அதுல ரோல் ப்ளே பண்ணுது?
அது நம்ம இங்க சொல்லியிருக்கிறோம். இந்த ரெண்டாவது பக்கத்துல பாருங்க, இந்த ஆறாவது பாயிண்ட் வாக்குக்கு பணம் அப்படின்றதுல நண்பர், அதுல இந்த மூணு பாயிண்ட் சொல்லியிருக்கிறோம். எந்த அடிப்படையில வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு முடிவு செய்யறாங்க அப்படின்றது, அந்த முடிவை தீர்மானிக்கக்கூடியதாக என்னென்ன காரணிகள் இருக்கு. என்னென்ன காரணிகள் அப்படின்னா ஜாதி, மதம், சினிமா மற்றும் ஊடகம், கட்சி. இந்த காரணிகள் முக்கியமான காரணிகள், தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனா இது எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து சூப்பர் வின் பண்ண, இதை தாண்டி இருக்கக்கூடிய காரணியாக சூப்பர் வின்னிங் ஃபேக்டராக இருக்கக்கூடியது பணம். பணம் இல்லாட்டினா இந்த நான்கு காரணிகளுமே சரியா வேலை செய்யாது. அதுதான் கள நிலவரம்.
அரசு செயல்படுத்திய திட்டங்களால அதுல பிரதிபலிக்கலையா?
அரசு செயல்படுத்திய திட்டங்கள்லாம் இருக்கு. ஆனா இந்த இடைத்தேர்தல்னு போகும்போது அது ரொம்ப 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 குறுகிய ஃபோக்கஸ். அந்த கவனம் மக்களுடைய இது எல்லாமே எதிர்பார்ப்பு. நீங்க அந்த தொகுதிக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்த்தாலே தெரியும். அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புமே பெரிய பெரிய க லட்சியங்கள் அடிப்படையில எல்லாம் கிடையாது. கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படின்ற கேள்வி எல்லாம் அந்த இதுக்குள்ளேயே போகல. ரொம்ப ரொம்ப வியப்பு அளிக்கக்கூடியது, அதிர்ச்சி ஊட்டக்கூடியது என்னன்னா, பக்க சமீபத்தில் நடந்த அந்த விஷ சாராய மரணம் இருக்குது பாத்தீங்களா, மரணங்கள். அந்த மரணங்களை பற்றிய விழிப்புணர்வு, அதாவது அந்த மரணங்கள் பற்றிய அது அது கூட ஒரு சப்ஜெக்ட் மேட்டராகவே அங்க இல்லை. தேர்தல் களத்துல அந்த மரணம் என்பது ஒரு சப்ஜெக்ட் மேட்டரா இல்லை, நெகட்டிவா சொல்லும்போது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு இமோஷனலான விஷயமே அங்க மேட்டரா இல்லை. அப்படிங்கும்போது மற்ற திட்டங்கள் அது இதெல்லாம் பெரிய அளவுல அங்க எடுபடலை. எல்லாம் என்னன்னா தெரியுமா, எவ்வளவு பணம், எவ்வளவு பரிசு, அது எப்படி கொடுக்கறது, எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்றதான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சார குழுவினர் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. மக்களுடைய எதிர்பார்ப்பு அதுவாக தான் இருக்கு.
இதுல வந்து
இதுல ஜாதி, மதம், ஆஹ் கட்சி பற்று அப்படின்றது அது ஒரு முக்கியமான ஃபேக்டரா அதுல இருக்கு.
மைனாரிட்டி பத்தி
அதுல இன்னொரு ஒரு பாயிண்ட் சொல்லலாம். அதாவது ஆண்கள் பெண்கள் அந்த ஒப்பீடை நம்ம பார்க்கும்போது பெண்களுடைய வாக்கு அதிகமாக திமுக பக்கம் இருக்கு. அதுக்கு ஒரு காரணம் பெண்களுக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது, அது இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருக்கு, தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அது வெளிப்படையாக இங்க யாரும் பேசல, அதனால ஓட்டு நான் இப்ப போடுறேன் அப்படின்ற முடிவுக்கு வரல யாரும். ஆனா அந்த தாக்கம் இருக்கிறது நமக்கு தெரியுது இந்த ஆய்வுல இருந்து.
மைனாரிட்டி பத்தி பேசுறீங்க. மைனாரிட்டி எந்த பக்கம் அதிகமாக அதை பற்றி நீங்கள்
மைனாரிட்டி நம்ம அதை சொல்ல, அதுல வந்து என்னன்னா பெருவாரியா இது திமுக அணிக்கு தான் இது, திமுகவுக்கு இது. ஆமா
ரெண்டாவது வந்து அடுத்த முதல் பற்றி போட்டிருக்கீங்க.
ஆமா
இந்த பாட்டாளி பாரதிய ஜனதா கட்சி பற்றி, அண்ணாமலை பற்றி நீங்கள் போடல.
போடலன்னு இல்லை, அந்த முதல் ஐந்து இடத்துல அவங்க வரல.
வரலன்னு.
அதனாலதான் நீங்க இப்ப இந்த பாயிண்ட் சொல்லியிருந்து பாத்தீங்களா, தமிழக அளவுல நம்ம பண்ணோம் இல்லையா, அதுல வந்திருந்தாங்க.
ஆ தேர்ட்.
அதுல ஆஹ் அதுல எப்படி ஆர்டர் இருந்துச்சுன்னா, மு க ஸ்டாலின், எடப்பாடி, மூன்றாவது விஜய், நான்கா மூன்றாவது சீமா, நான்காவது விஜய், ஐந்தாவது அண்ணாமலை, அந்த ஆர்டர்ல இருந்தது போன இதுல.
ஆ
நீங்க அந்த இதை செக் பண்ணிக்கலாம்.
Okay okay.
இந்த vikravandi தொகுதியை பொறுத்த மட்டும் இல்ல நிலைமை மாறி இருக்கு. அதுக்கு என்ன காரணம்ன்றது நமக்கு தெரியும். அங்க இருக்கக்கூடிய பாப்புலேஷன் காம்போசிஷன், மக்கள்,
கருத்து கணிப்பு வந்து ஒரு கட்சி சார்ந்ததா இல்லை எப்படி நியூட்ரலாக நீங்கள் கொண்டு வந்தீங்களா சார்?
இது ஆய்வு மல்டி டிசிப்ளினரி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், மக்கள் ஆய்வு என்பது.
இப்போ ஜென்ரலாக வந்து ஒரு கருத்து கணிப்பு வந்து ஒரு கட்சியை சார்ந்தா வரும். ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு வந்து நியூட்ரல்.
ஆமா, இது வந்து ஆய்வு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், இது மல்டி டிசிப்ளினரி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், பல்துறை ஆய்வு நிறுவனம் இது, மக்கள் ஆய்வு. அந்த ம மக்கள் ஆய்வு என்ற அந்த நிறுவனம் தான் இதை நடத்துது. இது தொடர்ந்து நடத்திக்கிட்டு வர்றோம் நம்ம இந்த ஆய்வு.
இப்போ லாஸ்ட்டு பாராளுமன்ற தேர்தல் நீங்கள் ஆய்வு பண்ணீங்களா சார்?
ஆமா சார்,
அதில் வந்து அதை நீங்கள் கருத்து கணிப்பு மாதிரி உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்க அது?
கருத்து கணிப்பு இதே அரங்கத்துல நம்ம நடத்தி இருந்தோம், கருத்து கணிப்பு வெளியிட்டோம்.
ஆ
அந்த ரிப்போர்ட் வேணும்னா நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிடறேன்.
சார், நிறைய கருத்து கணிப்பு நிறைய பேர் பண்றாங்க. இதோட முழுமையான நோக்கம் என்ன? கருத்து கணிப்பு பண்றதோட நோக்கம்
நாங்க எதுக்கு பண்றோம்னு நீங்க கேளுங்க, மத்தவங்க எதுக்கு பண்றாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல இல்ல நீங்க எதுக்காக பண்றீங்க?
கருத்து கணிப்பு என்பது இது வந்து ஒரு ஆய்வு நிறுவனம். இந்த ஆய்வினுடைய ஒரு அம்சமாக செஃபாலஜி, செஃபாலஜிக்கல் ஸ்டடிஸ் அப்படின்றது நம்ம இந்த தேர்தல் ஆய்வுன்றது ஒரு ஆய்வு முறை. அதை நம்ம ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பீப்புள் ஸ்டடீஸ்ல இருந்து we are specialising in psephology.
இல்ல, ஏதாவது எய்ம் பண்ணி தான் பண்றீங்களா? இல்ல
ஏங்க இது research, it's an academic work. அது ஒரு பாடம் சார், செஃபாலஜின்றது.
அதாவது என்ன இடைத்தேர்தலையும் ஆளுங்கட்சி தான் லீட் பண்ற அளவுக்கு நியதி.
அல்ல, அப்படி தேவையில்லையே.
இல்ல, ஏதாவது மாறி இருக்கா?
ஆளுங்கட்சி மாறி மாறி எல்லாம் வந்துருக்கு. நீங்க அந்த ஹிஸ்டரி எடுத்து பாருங்க.
ஹிஸ்டரியில இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு மாறினது இல்லை. உங்க இதுல ஏதாவது மாறி
இல்லை இல்லை அதான் நீங்க செக் பண்ணி பண்ணிருங்க.
சார், ஒரு
ஆளுங்கட்சிக்கு சரி, ஆளுங்கட்சியே வருதுனாலுமே கூட ஏன் பண்ணக்கூடாது? அப்போ பண்றதுல இருந்து எவ்வளவு உண்மைகள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இதுல ஒரு இடைத்தேர்தலில் என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் களத்துல நிலவரம் எப்படி இருக்கு, என்னென்ன காரணிகள் செயல்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது இல்லையா? இதை தெரிஞ்சுக்கிற உரிமை மக்களுக்கு இருக்கு. அதை நம்ம தெரியப்படுத்துறோம் ஊடகத்தின் உங்க மூலமா, ஊடகத்தின் மூலமாக இந்த செய்தியை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதா.
ஆனா அரசு செய் அரசு செய்த எந்த ஒரு நன்மையை வச்சு நீங்க அந்த உங்க ரிசல்ட்ல அது வரலையே.
இல்ல, இந்த இடைத்தேர்தல் இந்த இடைத்தேர்தல்ல அங்க என்ன கள நிலவரத்தை நீங்க பாருங்க. இந்த இடைத்தேர்தல் டைனாமிக்ஸ் விக்கிரவாண்டியை பொறுத்த மட்டும் இல்ல, அதே மாதிரி நான் ஈரோடு இடை கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் முடிவு அதுலயுமே நம்ம வந்து க-, கருத்து கணிப்பு நடத்திட்டு இதே அரங்கத்துல நம்ம பிரஸ் மீட் வச்சிருந்தோம். ஆஹ் இப்போ இந்த இடைத்தேர்தலுக்கு பண்றோம், நான் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் நம்ம பண்ணோம். அதனால இடைத்தேர்தலுக்கு மட்டும் பண்ணல, இடைத்தேர்தலும் சேர்த்து நம்ம பண்றோம். இப்போ இந்த இடைத்தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் நான் அரசினுடைய திட்டங்கள் அதை பற்றி அது இவங்க பிரச்சாரத்துல சொல்றதுனால அந்த திட்டங்களை பற்றி மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு ஆஹ் அதை அதை வந்து அதை அடிப்படையாக வச்சு ஓட்டு போடுறதுக்கு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றது இல்லை. இந்த தே-, இடை இந்த vikravandi தொகுதியை பொறுத்த மட்டும் இல்லை, நிச்சயமா நம்ம சொல்ல முடியும்.
இப்ப மக்கள் வந்து ஓட்டு போடுறது வந்து ஜாதி, மதம், பணம் இந்த மூணு வச்சு தான் பண்றாங்களா?
ஜாதி, மதம், சினிமா, ஊடகம், ஆஹ் நான் ஃபேக்டர்ஸ் லிஸ்ட் பண்ணிருக்கேன் இல்லையா? அப்புறம் கட்சி, கட்சி பற்று இருக்கு, பாரம்பரியம், ப-, பாரம்பரியமா அந்த கட்சிக்கே போட்டுட்டு வர்றோம் அப்படின்றது கட்சி இருக்கு. கேண்டிடேட்டு அந்த வேட்பாளர் இருக்கிறார் இல்லையா, அவர் இருக்கிறாரு. இது, இது, இது போக ரொம்ப முக்கியமா இடைத்தேர்தலில் செயல்படுறது இது எல்லா காரணிகளையும் ஒருங்கிணைக்கக்கூடியதாக ஒரு லூப்ரிகன்ட் மாதிரி. அது இல்லாட்டினா அது செயல்படாது, மற்ற காரணிகள் செயல்படாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியது இதுல பணம். இடைத்தேர்தலில் vikravandi பொறுத்த மட்டும் இல்ல அது அப்படின்றத உறுதியா நான் சொல்ல முடியும்.
அதான் சொல்றாங்க. அதாவது மக்கள் வந்து அந்த ஒரு அரசு வந்து செய்த நன்மைகளை பத்தி எல்லாம் சொல்றது இல்லை. காசு, பணம், ஜாதி அப்படிதான் போறாங்க. கரெக்டா?
அஹ் இல்ல, நீங்க மக்களுக்கு குறை சொல்றது மாதிரி கேள்வி கேட்காதீங்க. ஆஹ் அரசு செயல் திட்டங்கள்லாம் தீட்டி இருக்குங்க, செயல்படுத்துது. அந்த செயல் அரசினுடைய திட்டங்களுடைய பயனை மக்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. அது எந்த அரசாக இருந்தாலும் நிச்சயமாக சில திட்டங்கள் வந்து மக்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும், அதை அனுபவிக்கிறாங்க, அதை யாரும் மறுக்கல. ஆனா இந்த தேர்தல் இடைத்தேர்தலை பொறுத்த மட்டும் இல்ல, ஆஹ் மக்கள் மக்களுக்கு மட்டும் இல்ல, அங்க பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறாங்க இல்லையா இந்த வேட்பாளர்கள், வேட்பாளர்களும் வேட்பாளர்கள் வெளி வெளி தொகுதியிலிருந்து கொண்டு வந்து இறக்கி இருக்கக்கூடிய ஆட்கள், எல்லா கட்சியும் நான் சொல்றேன், இறக்கி இருக்கிறாங்க இல்லையா. இது எப்படின்னா நீங்க அந்த தொகுதிக்குள்ள போனீங்கன்னா தெரியும், வெளியிலிருந்து ஒரு போராட்ட ஒரு போருக்கு போர் தொடுக்கும் போது என்ன நடக்கும், எதிர் நாட்டு படையெடுத்து போற நாட்டு போர் வீரர்கள் உள்ள வந்து உள்ள இறங்குவாங்க இல்லையா, நாட்டை சூறையாடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஏறத்தாழ தொகுதி முழுக்கவே எங்க போனாலும் தொகுதிக்கு வெளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நபர்கள் அவங்கள் தான் ஃபுல்லா இருக்காங்க.
அடுத்து அவங்க அவங்க தான் பிரச்சாரமும் பண்றாங்க. அப்ப அந்த பிரச்சாரத்துல மெயினா என்ன இருக்குதுன்னா, ஃபார்மலா ஊர்வலமா போவாங்க, மினிஸ்டர்ஸ் போறாங்க, அல்லது இப்ப அந்த கட்சி தலைவர்கள் போறாங்க, அவங்க பேசுறாங்க, பொதுக்கூட்டம் போட்டு பேசுறாங்க. ஆனா அந்த கூட்டம் கூட்டத்துல பேசுறதுனால இவங்க வந்து முடிவு எடுக்கிறாங்கன்றது இல்லை. அந்த கூட்டத்துக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் என்ன நடக்குது, அந்த கிராமங்கள்ல ஒவ்வொரு கிராமங்கள்லையும் வீட்டுக்குள்ள என்ன நடக்குது, வீடு வீடா என்ன நடக்குது அப்படின்றது அதுதான் ஒரு தீர்மானத்தை, ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழலுக்கு மக்களுக்கு வழிவகுக்குது.
சார், நீங்க வந்து வாக்காளர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது போட்டிருக்கீங்க.
ஆமா,
இது என்ன எவ்வளோ பெர்சன்டேஜ் வருது சார்? மொத்த வாக்காளரோட பெர்சன்டேஜ் என்ன வரும்?
இல்ல இந்த பெர்சன்டேஜ் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் சார் இருக்கும். நீங்க பாருங்க, ஒரு ஒரு டூ லேக்ஸ் கிட்ட வச்சுக்கோங்களேன்.
அந்த ரொம்ப கம்மியாக இருக்கா சார்? இந்த கம்மி தான்
அதான் அந்த அதான் நான் அந்த தம்பி கேட்கும்போதே நான் சொன்னேன், இது ஒரு ஆயிரம் பேர் அப்படின்றதே போதுமானது, கருத்து கணிப்புக்கு போதுமானது போதுமானது.
போதுமானது போதுமானது.
நம்ம எக்ஸ்ட்ராவே பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதுன்றதெல்லாம் it's a good number, it's a good sample size for a macro study like this.
Okay okay.
வேற கேள்வி இல்லையா? ஓகே, ரொம்ப நன்றி. வேற இதை பற்றி இன்னும் வேறு விளக்கங்கள் ஏதாவது வேணும்னா பின்னாடி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். நீங்கள் எதுவும் சொல்றீங்களா? சரி.